Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட அரசியல் விமர்சகர் சின்னப்பா கணேசன் தான் இருக்காரு. நிறைய விஷயங்கள் பேச போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
தலை சிறந்த 3 ஆண்டு, தலை நிமிர்ந்த தமிழ்நாடு. அதாவது சொல்லாட்சி இல்ல, இது செயலாட்சி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு முதல்வர் அவர்கள். இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை எப்படி பாக்குறீங்க? இந்த 3 ஆண்டை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது தலை குனிந்த தமிழ்நாடுன்னு சொன்னா ரொம்ப பொருத்தமா இருக்கும். அதாவது அவருக்கு எழுதி கொடுத்தாதான் அவரு அதை பார்த்து படிக்க முடியும் அவரால, திரு மு.க. ஸ்டாலின்காரால. அதான் அந்த அடிப்படையில பார்க்கும்போது எழுதி கொடுத்தவங்க நல்ல எதுகை மோனையோட எழுதி கொடுத்திருக்காங்க. மற்றபடி பாத்தீங்கன்னா நம்ம இப்ப இயல்பா ஒரு சாமானியனா என்னுடைய பார்வையில ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் சொல்றேன். இவங்க ஆட்சிக்கு வந்தோடனே என்ன செய்தாங்க, ஒரு முதலமைச்சர் எல்லோருக்கும் பொதுவான ஒரு முதலமைச்சரா இருக்கணும். இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் எந்த பாகுபாடும் இல்லாம, எந்த ஜாதி ரீதியான பாகுபாடும் இல்லாம, பேதமும் இல்லாம எல்லோருக்கும் பொதுவான ஒரு முதலமைச்சரா இருக்கணும். அந்த அடிப்படையில பார்க்கும்போது வந்த உடனே ஒரு 300-400 கோவில்களை இடிச்சாங்க. இவங்களுடைய சாதனையில முதல் சாதனை அதுதான். அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் அப்படி சொல்லி ஒரு 200 பேரை ட்ரைனிங் கொடுத்து அவங்களெல்லாம் அந்த குடிகாரன், இந்த பொம்பளை பொறுக்கி இப்படிப்பட்ட ஆள்கள் எல்லாம் பிடிச்சு இவங்கெல்லாம் அர்ச்சகர்கள்னு சொல்லி கோயில்ல கொண்டு உட்கார வச்சாங்க. எதுக்கு வச்சாங்க? உண்மையிலேயே நீங்க வந்து சமூக நீதிக்கான போராளி அப்படின்னா ஒரு மற்ற சமுதாயத்திலிருந்து நாங்க ஒரு அர்ச்சகரை உருவாகி இருக்கோம் அப்படின்னா ஆக்கியிருக்கோம், அவங்கள தான் பயன்படுத்தணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்து கோயில்கள்ல மட்டும்தான் இது இருக்கணுமா? ஏன் உங்க வீட்டுக்கு இது பொருந்தாதா? கோபாலபுரம் குடும்பத்துக்கு இது பொருந்தாதா? துர்கா ஸ்டாலின் நடத்துற பூஜைகள்ல எத்தனை பூஜைக்கு இந்த அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம்னு வச்சிருக்காங்கல்ல, அந்த பூஜாரியில இருந்து யாரை கூட்டிட்டு வந்து எந்த ஹோமம் நடத்துனாங்க, எந்த யாகம் நடத்துனாங்க? எதுவுமே கிடையாது. சபரீசன் நடத்தினதா இருந்தாலும் சரிதான், துர்கா அவர்கள் நடத்தினதா இருந்தாலும் சரிதான், இதுல எதுவுமே இல்ல. இவங்களுடைய குடும்ப நிகழ்ச்சிகளுக்கு ஏதாவது ஒரு அமைச்சரோ இல்ல மூத்த திமுக தலைவர்களோ யாராவது கூட்டிட்டு வந்திருக்காங்க பாருங்க, கிடையவே கிடையாது. அதே சமயத்துல அன்னை தமிழில் அர்ச்சனை அப்படிங்கிற ஒரு போர்டை, ஒரு ஸ்லோகத்தை எடுத்துட்டு எல்லா இந்து கோவில்லையும் நான் சாமி கும்பிடுறோம் சார், நீங்க சாமி கும்பிடுறவங்க, இவங்களுக்கு கடவுள் நம்பிக்கையே கிடையாது. நாம என்ன தமிழ் என்ன மொழியில வந்து கடவுளுக்கு பூஜை புனஸ்காரம் பண்ணணும் அப்படிங்கிறத நாம முடிவு பண்ணணும். துர்கா ஸ்டாலின் மட்டும் அவங்க வீட்டுல வந்து நந்த மந்திரம் ஓதக்கூடிய குடுமி வச்ச ஐயரை பார்த்து கூட்டிட்டு வந்து பூஜை நடத்தினா அது தப்பு கிடையாது. ஆனா எங்க கோவில்ல போய் நான் பூஜை பண்ணும்போது, அர்ச்சனை பண்ணும்போது நான் எனக்கு விருப்பமான எனக்கு சமஸ்கிருதத்துல மந்திரம் சொன்னாதான் சரின்னு நான் நினைக்கிறேன். ஏன் துர்கா ஸ்டாலின் நினைக்கும் போது நான் நினைக்க கூடாதா? அவங்க நினைச்சாங்களோ நினைக்கலையோ, அது நாடகமோ இல்லைன்னா வேறையோ, அதை விட்டு தள்ளுங்க. நான் நினைக்கிறேன்ல சார், நான் தானே கோயிலுக்கு போறேன், நான் தானே முடிவு பண்ணணும். என் உரிமையை, என்னுடைய உரிமையை தட்டி பறிச்சது இவங்க தானே, அதை பண்ணக்கூடாதுன்னு தடுத்தது இவங்க தானே, இதெல்லாம் செய்தாங்க. நான் என்ன கேட்கிறேன், முதல்ல அதை ஆரம்பிச்சது இவங்க எல்லா இது தமிழ் தானே உங்களுக்கு நோக்கம் வளர்க்கணும் அப்படிங்கிறது தானே. அன்னை தமிழில் அர்ச்சனை செய்வோம், இந்து கோயில்கள் எல்லாம் போர்டு வச்சுட்டீங்க, இதுலதான் பண்ணணும்னு சொல்லி எல்லா அர்ச்சகரையும் கூப்பிட்டு வச்சு மிரட்டி எல்லாமே பண்ண ஆரம்பிச்சீங்க. ஏன் அப்படியே சர்ச்சிலையும் ஒரு போர்டு வைக்க வேண்டியதானே? அன்னை தமிழ்ல தான் நீங்க வந்து பிரேயர் பண்ணணும். அதே மாதிரி மசூதியில போய் நின்று அன்னை தமிழ்ல தான் நீங்க வந்து தொழுகை நடத்தணும். நீங்க அரபுல பண்ணக்கூடாது. கிறிஸ்தவங்க நீங்க வந்து இங்கிலீஷ்ல எல்லாம் பண்ணக்கூடாது. இல்லைன்னா பிற மொழிகள்ல பண்ணக்கூடாது. தமிழ்ல தான் பண்ணணும். தமிழ்நாட்டுல ஒரு ஜீவோ போட்டுடலாமே, தப்பே கிடையாது. தமிழ்நாட்டுல இந்து கோயில்களை மட்டும்தான் நடத்தணுமா? அங்க இருந்து ஆரம்பிச்சாங்க. ஒரு இந்து பண்டிகைக்கு வாழ்த்து சொன்னதா கேள்விப்பட்டிருக்கீங்களா? கிறிஸ்தவ பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்றீங்க, முஸ்லிம் பண்டிகைக்கு வாழ்த்து சொல்றீங்க. ஆனா இந்து பண்டிகைகளுக்கு மட்டும் வாழ்த்தே சொல்ல மாட்டாங்க. இந்து அதை விட ஒரு படி மேல போய் இந்து சனாதன தர்மத்தை ஒழிப்போம் அப்படின்னு மாநாடு நடத்துறாரு. மாநாடுல கலந்துகிடுறாரு. அதுல கலந்துகிட்டது முக்கியமானது யாரு? ஓங்கோல் இளவரசர், அந்த உதவாக்கரை udhayanidhistalin car, அவர் போய் கலந்துக்கிறாரு. கலந்துகிட்டு நான் ஒழிக்க, இது வந்து எதுக்கெல்லாம் கூடாது, ஒழிக்க தான் செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. அதுல இன்னொரு அமைச்சர் கலந்திருந்தாரு. அவர் யாரு? இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு.
அறநிலையத்துறை சார்பாக நிறைய விழாக்கள் நடத்தப்படுது சார். ஏன்னா வந்து இவங்க ஆட்சி வந்த பிறகு நிறைய விழாக்கள், பழனி ஆகட்டும், திருச்செந்தூர் ஆகட்டும், இந்த இடத்துல விழாக்கள் நிறைய ஆயிருக்கே சார்.
அந்த விழாக்களுக்கெல்லாம் செலவு யாரு சார் கொடுத்தா? திமுக அறக்கட்டளையிலிருந்து கொடுத்தாங்களா? இல்ல முரசொலி அறக்கட்டளையிலிருந்து கொடுத்தாங்களா? இல்ல சபரீசன் வந்து ஸ்பான்சர் பண்ணி பண்ணாரா? இல்லைன்னா துர்கா ஸ்டாலின் வச்சிருக்க அந்த குடிநீர் கம்பெனி ஒண்ணு வச்சிருக்காங்களே, அதுல உள்ள நிதியில கொடுத்தாங்களா? இல்ல சன் டிவி குரூப்ல இருந்து கொடுத்தாங்களா? யாரு கொடுத்தாங்க? எந்த கோவில்கள்ல இந்து அறநிலைத்துறை வசமுள்ள எந்த கோவில் கும்பாபிஷேகத்துக்கும் அரசாங்க பணமே கொடுக்கறது இல்ல. அது முத புரிஞ்சுடுங்க. எல்லாமே பக்தர்கள் கொடுக்கக்கூடிய நிதியில இருந்து தான் பண்றாங்க. பக்தர்கள் தான் ஒவ்வொரு கும்பாபிஷேகம்னு ஒண்ண வைப்பாங்க. அந்த கும்பாபிஷேகத்துல எத்தனை நாள் விழாங்கிறத முடிவு பண்ணுவாங்க. இதை பண்றது பக்தர்கள் தான். அந்த விழாவுல வந்து ஒவ்வொரு விழாவிலையும் மலர் சொரியணும்னு அந்த மலர் கூட ஒரு ஸ்பான்சர் தான், ஒரு பக்தர் தான் ஸ்பான்சரா இருந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுல உரிமை கொண்ட நாங்க தான் கும்பாபிஷேகம் நடத்தணும் அப்படி சொல்லி உரிமை கொண்டாடுறதுக்கு மு க ஸ்டாலினுக்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது. ஏன்னா அதை பண்றது எல்லாமே பக்தர்கள். இவங்க இந்து அறநிலைத்துறையில் ஒரு சின்ன இது சொல்றேன். இந்த திராவிடியா மாடல் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி கன்னியாகுமரிக்கு இப்பதான் நான் போயிட்டு வந்தேன். ஒரு கடந்த வாரம் தான் போனேன். மண்டைக்காடு பகவதி அம்மன் மிக அதாவது பிரபலமான ஒரு கோவில் அது. அதாவது பெண்களுடைய சபரிமலை எல்லாம் நம்ம சொல்லுவோம். இருக்கட்டும், அந்த கோவில்ல சக்தி வாய்ந்த அம்மன் அது. இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. அந்த கோவிலுக்கு நான் போனேன் சார். அங்க போகும்போது இதே கோயிலுக்கு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே நான் போனேன். அப்ப போகும்போது அர்ச்சனை கட்டணம்னு சொல்லி 5 ரூபா கேட்டாங்க. நான் கொடுத்துட்டேன். இப்ப ரெண்டாவது போன வாரம் நான் போனேன், 30 ரூபா கட்டணத்துக்கு எந்த ரெசிப்டும் கிடையாது. அந்த 5 ரூபாய்க்காவது ஒரு ரெசீதை கையில கொடுத்தாங்க. இப்ப ரெசீதே கிடையாது. 30 ரூபா வாங்குறாங்க. சரி, இந்த கோயில தான் வாங்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆரல்வாய்மொழியில முப்பந்தல் இசக்கியம்மன் கோவில்னு இருக்கு. அந்த இடத்துக்கு பேரே முப்பந்தல் தான்.
அது ஒரு வரலாற்று பூர்வீகமான ஒரு இடம் அது. அந்த இசக்கியம்மன் அதுவும் சக்தி வாய்ந்த ஒரு அம்மன் தான்.
ம்.
அந்த கோயிலுக்கு போற இதே மாதிரி அங்கேயும் வந்து ஒரு கவுண்டருக்கு முன்னாடி ஒரு பெரியவர் உட்கார்ந்துட்டு அர்ச்சனைன்னு சொன்ன உடனே இந்த 30 ரூபா கொடுங்கன்னு வாங்கி அந்த பக்கம் கொடுத்தாரு. போய் அர்ச்சனை பண்ணுங்கன்னு சொன்னாரு. அரசாங்க கட்டுப்பாட்டுல தானே இருக்கு. இது ரெண்டுமே இந்து அறநிலைத்துறை வசம் உள்ள கோவில்கள். அதனால நான் அதை எடுத்து பேசுறேன். 30 ரூபாய், இதுக்கு முன்னாடி 5 ரூபாய் இருந்ததை அப்படியே கொள்ள வழிப்பறி மாதிரி 30 ரூபாய் ஆகிட்டாங்க.
ம், ம்.
எந்த அடிப்படையில இவங்க வந்து என்ன உதவி செய்யறாங்க? பக்தர்களுக்கு வசதிக்காக என்ன பண்ணுனாங்க பாருங்க, கிடையாது. ஆனா கோவிலுக்கு போகக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கையை குறைக்கணும். நான் ஏற்கனவே சொன்னேன் பாத்தீங்களா, அதாவது இந்து சனாதன தர்மத்தை ஒழிப்போம்னு சொல்றாரு ஓங்கோல் இளவரசர். அவரு அந்த நிகழ்ச்சியிலேயே இந்து அறநிலைத்துறை அமைச்சர் கலந்துக்கிறாரு. அந்த ஆளுக்கு அங்க என்ன வேலை? இந்து சனாதன தர்மத்தை காக்க வேண்டிய துறையினுடைய அமைச்சர், அவருக்கு அங்க என்ன சார் வேலை? அவரு அங்க போய் உட்கார்ந்து இருக்காரு.
ம்.
அப்ப இந்து மதத்தை ஒழிக்கிறதுக்கு தான் ஒரு அமைச்சரை வச்சிருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாமா? அப்படித்தானே அதுக்கு அர்த்தம். அப்படின்னு அவர் வந்து என்ன செய்வார்னா, அதாவது இந்து அறநிலையத்துறை சுதந்திரத்துக்கு பிறகு இந்து அறநிலையத்துறை தொடங்கப்பட்டது 1959 முதல், அதாவது சுதந்திரத்துக்கு முன்னாடி ஒரு அது தொடங்கியிருக்காங்க.
ம். ம்.
அது பிறகு போயிட்டு சுதந்திர இந்தியாவுல 1959 இந்து அறநிலைத்துறை உருவாக்கப்பட்டது.
ம்.
44,190 கோவில்கள் அந்த கோயில் அந்த இந்து அறநிலைத்துறை வசம் அப்போது ஒப்படைக்கப்பட்டது. இப்ப எவ்வளவு தெரியுமா?
<coughs>
35,000 கோவில்கள் தான் இருக்கு. கிட்டத்தட்ட 8,000 9,000 சொச்சம் கோவில்களை காணும். அதே மாதிரி அந்த கோயில்களுக்கான நிலங்களும் காணாம போயிட்டு எங்க போச்சுது?
ம்.
இந்த ரெண்டு திராவிடியா மாடல் அரசாங்கம் மட்டும்தான் ஆட்சி பண்ணிருக்காங்க. காமராஜருக்கு பிறகு 1967 காமராஜருடைய ஆட்சி நிறைவு பெற்று அப்புறம் பக்தவத்சலம் ஆட்சி, காங்கிரஸ் ஆட்சின்னு வச்சுடுங்க. 1967 வரைக்கும் எந்த விதமான சேதாரமும் இல்லை கோயில்கள்ல, வழிபாட்டு முறையில எந்த இடையூறும் இல்லை, எந்த இடைஞ்சலுங்களும் கிடையாது.
ம்.
ஆனா அதுக்கு பிறகு நீங்க பாத்தீங்க அப்படின்னா இவ்வளவு இடத்தை கோயிலை காணல, சாமி சிலைகளை திருமேனிகளை காணல, அப்புறம் கோவில் நிலங்கள் எல்லாம் கொள்ளை.
ம்.
இதை விட இன்னொன்னு உங்களுக்கு சொன்னா இன்னும் கொஞ்சம் பொருத்தமா இருக்கும். 2016 சட்டமன்ற தேர்தலின் போது திமுக ஒரு தேர்தல் வாக்குறுதியை வெளியிட்டாங்க. அதுல வெளியிட்ட வாக்குறுதியில என்ன சொன்னாங்கன்னா, ஒரு வாக்குறுதி என்ன சொல்லிச்சு அப்படின்னா, அதாவது முஸ்லிம்களுடைய வக்பு வாரிய சொத்துக்கள் ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து மீட்கப்பட்டு பாதுகாக்கப்படும்.
ம்.
அதே இதுல இந்துக்களுக்கு ஒரு இந்து கோவில் சம்பந்தமாக ஒரு வாக்குறுதி, இந்து கோவில் நிலங்கள்ல நீண்ட நாள் குடியிருக்கக்கூடியவங்க, அதை ஆக்கிரமிச்சு குடியிருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு பட்டா போட்டு கொடுக்கறதுக்கு ஒரு குழு அமைச்சு அவங்களுக்கு பட்டா போட்டு கொடுப்போம்னு சொன்னாங்க.
ம். ம்.
2016 தேர்தல் வாக்குறுதியை ஒருக்க திருப்பி புரட்டி பாருங்க, இந்த வாக்குறுதி அதுல இருக்கு. இவங்க கிட்ட நீ என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? அவங்க நோக்கமே வந்து, அதாவது இந்து அறநிலைத்துறை அமைச்சராக பதவி ஏற்றாரு சேகர் பாபு. முதல் விசிட் எங்க போனார்னு நினைக்கிறீங்க? ஈவேரா திடலுக்கு போனார். அங்க இவருக்கு என்ன அலுவல்? அவங்க கடவுள் மறுப்பாளர்கள்.
ம்.
அங்கதான் இவர் முதல்ல போனார். அங்க போய் நின்னுட்டு அங்க நடந்த விழாக்களையும் கலந்துட்டார். கிறிஸ்துமஸ் விழாவை நான் 10 வருஷமா நான் கொண்டு அதை ஆர்கனைஸ் பண்றேன்னு சொல்றாரு சார். கிறிஸ்துமஸ் விழாவுல கலந்துக்கிறதே தப்புன்னு சொல்லுவேன். ஏன்னா நீங்க வந்து இந்து அறநிலைத்துறையுடைய அமைச்சர், இன்னொரு சிறுபான்மையினர் துறை அமைச்சர், அவங்க இவங்க கலந்துக்கிறாங்கன்னா நம்ம கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க இந்து அறநிலைத்துறையினுடைய அமைச்சராகவே இருக்கிறீங்க. அப்படி இருந்துட்டு ஒரு முக்கியமான பொறுப்புல இருந்துட்டு இந்து மதத்தை காக்க வேண்டியவங்க அங்க போய் அல்லேலுயா அல்லேலுயான்னு சொல்றாரு. இந்த ஆளை நீங்க எந்த கணக்குல எடுப்பீங்க? அவர் இந்து மதத்தை அழிக்க வந்தவரா? இந்து கோயில் வழிபாட்டு முறையை சிதைக்க வந்தவரா? இல்ல இந்து மதத்தை தர்மத்தை காப்பாருன்னு எப்படி நம்ப முடியும் இவங்களை வச்சுட்டு?
ம். ம்.
இந்துக்களுடைய பண்டிகை அந்த தீபாவளிக்கு ஒரு வாழ்த்து கூட சொல்ல முடியலையே சார், சொல்லலையே. அப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர் தானே நம்ம வச்சுட்டு இருக்கோம். ஆனா அதே சமயத்துல எங்களுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது, நாங்க எந்த மதத்தை வழிபாட்டுக்கு நாங்க பண்ண மாட்டோம்னு சொன்னா பரவாயில்ல சார்.
ம்.
சார் அவ்வளவு எதுக்கு சார்? தமிழருடைய புத்தாண்டு தானே சார் சித்திரை 1, அதுக்கே ஒரு வாழ்த்து சொல்லலையே. ஆனா தெலுங்கு புத்தாண்டுக்கு வாழ்த்து சொல்றாரு. அவருடைய பூர்வீகம் தெலுங்குங்கிறதுனாலயே என்னதோ தெலுங்கு புத்தாண்டுக்கு வாழ்த்து சொல்லக்கூடிய இதே ஸ்டாலின் காரு தமிழ் புத்தாண்டுக்கு ஒரு வாழ்த்து கூட சொல்ல மாட்டேங்கிறாரு. வாயில வர மாட்டேங்கிறது, அதுக்கு மனசே வர மாட்டேங்குது. இவ்வளவுதான் எங்களுடைய இது. இவங்களை பொறுத்த வரைக்கும் கொள்ளையடிக்கணும். பாத்தீங்களா, முதல் ஓர் ஆண்டு சாதனை, 3 ஆண்டு சாதனை.
ம்.
இப்போ ஓராண்டு சாதனையில PTR Palanivel Thiagarajan அன்றைய நிதி அமைச்சர், அவர் ஒரு ஆடியோ வெளியிட்டு இருந்தார்ல, அந்த ஆடியோல என்ன பதிவாயிருந்து, 30,000 கோடி கொள்ளையடிச்சிட்டாங்க.
ம்.
யாரெல்லாம்? சபரீசனும் அப்புறம் மு க ஸ்டாலினுடைய பையன் உதவாக்கரை அந்த உதயநிதி ஸ்டாலினும் கொள்ளையடிச்சாங்க. 2 பேரும் மட்டுமே 30,000 கோடி ஒரே வருஷத்து சாதனை. இப்ப 3 ஆண்டு வந்திருக்கு, கண்டிப்பா லட்சம் கோடியை தாண்டி போயிருக்கும் கொள்ளையடிச்ச பணம்.
இந்த 3 ஆண்டு சாதனைகள்ல பார்த்தீங்கன்னா, இந்த காலை உணவு திட்டம், இலவச பேருந்து, மகளிர் உதவித்தொகை இந்த மாரியான திட்டங்கள்லாம் இருக்கு. இது சாதனையில வராதுன்னு நினைக்கிறீங்களா சார்?
அதாவது ஒரு சின்ன தகவல் சொல்றேன். இப்ப ஊருக்கு போயிட்டு வந்தேன்ல, அங்க இன்னும் ஒரு விஷயமும் எனக்கு நேரடியாவே ஒரு அனுபவம் கிடைச்சு, ரொம்ப பரிதாபமான இருந்துச்சு எனக்கு.
ம்.
இலவச பேருந்துன்னு ஒண்ணு விட்டாங்க தெரியுமா?
ம்.
அது விட்டனால எவ்வளவு பெரிய கேடு தெரியுமா அது? இவங்க வந்து ஏதோ பெண்களுக்கு நாங்க இலவசமா பஸ் விட்டுருக்கோம்னு சொல்லிவிட்டாங்க. தேர்தல் வாக்குறுதியில சொன்னோம், அதனால நாங்க கொடுத்துருக்கோம்னு சொல்லிட்டாங்க, ரைட்டு. ஆனா அந்த ரிட்டையர்ட் ஆகுறாங்கல்ல போக்குவரத்து துறை ஊழியர்கள், ரிட்டையர்ட் ஆகும்போது 50 60 வயசுல ரிட்டையர்ட் ஆகுறாங்க. ரிட்டையர்ட் ஆகும்போது என்ன மாதிரி சூழ்நிலை இருக்கும்? கல்யாணம் ஆகுறதுல வயசுல வந்து மகள் இருப்பாங்க, இல்லைன்னா மகன் இருப்பான். எல்லாமே பெரிய இவருக்கு அதுக்கு பிறகு எந்த வருமானமும் இல்லாத சூழ்நிலையில தான் ஒரு பஸ் கண்டக்டர், டிரைவரு, டெக்னீஷியன், இல்லைன்னா உள்ளால அலுவலகத்துல வேலை பார்க்கறவங்க, பணியாற்றுறவங்க ரிட்டையர்ட் ஆக போறாங்க. அப்படித்தானே வருஷம் அந்த ஏஜ் அப்படிதான் வந்து நிக்கும். அந்த நேரத்துல நீங்க செட்டில்மெண்டே கொடுக்க மாட்டேங்கிறீங்களே சார்.
ம். ம்.
அவங்களுக்குரிய செட்டில்மெண்ட் அவங்க பணம் தானே சார், அவங்ககிட்ட பிடிச்ச பணம் தானே. அதை நீங்க அவங்களுடைய அந்த ஓய்வு இந்த மாசம் மாசம் தான் ஓய்வு, வருஷமெல்லாம் இழுக்க முடியாது. ஆசிரியர்களுக்கு மட்டும்தான் அந்த வருஷ எண்டுல வந்து முடிவெக்க முடிய மாதிரி வருது. பாக்கி எல்லாருமே வந்து அந்தந்த மாசத்திலே அவங்களுக்கு ஓய்வு கொடுக்குறாங்க. அப்ப நீங்க அதை போன மாசம் அங்க திங்கள் சந்தை டெப்போல வந்து 8 ஊழியர்களுக்கு வந்து ரிட்டையர்டு. நான் அதுல போய் பார்த்தேன் நேர்ல. அதுல பார்த்தா எனக்கு தெரிஞ்சது. அவங்களுக்கு செட்டில்மெண்டே குடுக்கறதுக்கு வக்கு இல்லாத, துப்பு இல்லாத ஒரு அரசாங்கம் எதுக்கு இலவச பஸ் குடுத்தீங்க? எவன் கேட்டான் உங்ககிட்ட? எந்த பெண்ணாவது கேட்டாங்களா? அதனால யாருக்காவது நன்மை இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இந்த ஊர்ல நிறைய பேர் ஆட்டோ வச்சு பிழைச்சிட்டு இருந்தாங்க சார்.
ம்.
ஆட்டோ டிரைவர்கள் நிறைய பேர் ஆட்டோ ஓட்டி ஓட்டி ஏதோ அவன் குடும்பத்தை காப்பாத்திட்டு இருந்தான். சென்னை மாதிரியான நகரங்கள்ல ஆட்டோ கூட நம்மகிட்ட இல்லாட்டா ஒரு 400 ரூபாய் 500 ரூபாய்க்கு ஒரு நாளைக்கு கொடுத்தா ஒரு ஆட்டோ வாடகைக்கு கிடைக்கும். அதை வச்சு நான் டீசல் இல்ல பெட்ரோல் போட்டு நான் ஓட்டிட்டு அதுல ஒரு கிடைக்கிற பைசால அவருக்கு 500 ரூபாய் கொடுத்துருவேன், இல்ல 400 ரூபாய் வாடகை கொடுத்துருவேன், மிச்சத்தை நான் குடும்பத்துக்கு எடுத்துட்டு போகலாம்.
ம். ஆனா ஆட்டோவில் போக முடியாத ஒரு ஏழைகளுக்கு தானே சார் அந்த வசதிய குடுத்திருந்தாங்க. அத நீங்க வந்து
யாரு இருக்கா சார்? யாரு இருக்கா சார்? ஆட்டோல போக முடியாத அளவுக்கு யாரு இருக்கா? அதாவது பஸ்ல போக முடியாத அளவுக்கு யாரு இருக்கா? காசு கொடுத்து பஸ்ல நாகர்கோவில் டு எங்க ஊரு குமாரபுரம் தோப்பூர் 11 கிலோமீட்டர் நாகர்கோயில இருந்து அந்த தூரத்துக்கு வந்து அவங்க வச்சிருக்க டிக்கெட் ரேட்டே 10 ரூபா தான் சார். இந்த 10 ரூபா கொடுக்க முடியாம இன்னைக்கு யாராவது இருக்காங்களா சொல்லுங்க? இப்போ ஏற்கனவே கொடுத்து தானே போயிட்டு இருந்தாங்க. அந்த 10 ரூபாய் நீங்க நிப்பாட்டினால என்ன ஆகி போச்சு? இலவசம்னு விட்டதுனால சரியான நேரத்துக்கு பஸ் விட முடியல. அந்த பஸ் எல்லாம் பிடிச்சி இந்த இலவச பஸ்ங்கிற பேர்ல இந்த பக்கம் திருப்பி விட்டனால அந்த பஸ்ஸுக்கு மெயின்டெனன்ஸ் பண்ண முடியல. பஸ்ஸினுடைய படிக்கட்டு கலந்து தனியா போகுது. டீனுடைய காசு தான் சார். சென்னையில சாதாரண கிராமப்புறம் மாதிரி சென்னையில அவுட்டர்ல இருக்கக்கூடிய ஏரியாவில ஒரு டீ 10 ரூபா. அந்த 10 ரூபா காசுல ஒரு டிக்கெட் எடுக்க முடியாம இப்ப யாருமே இல்ல சார். அந்த அளவுக்கு வறுமை எல்லாம் ஒண்ணும் இல்ல. அந்த அளவுக்கு மோசமான நிலைமையில வாழ்வாதாரம் இல்ல.
ம்.
கிராமப்புறமா இருந்தா கூட சார் 10 ரூபா கொடுத்து டிக்கெட் எடுக்க முடியாதவன் எப்படி சார் 150 ரூபா 200 ரூபா கொடுத்து குவார்டர் வாங்கி குடிக்கிறான்?
ஆனா இந்த காலை உணவு திட்டம் அப்படின்றது மத்த மாநிலங்களும் வந்து பாராட்டிட்டு வர ஒரு திட்டமா தான் இருக்கு. இத எப்படி சார் பாக்குறீங்க? இந்த காலை உணவு திட்டம் வந்து சரியான ஒரு திட்டமா?
காலை உணவு திட்டம் வந்து பள்ளி மாணவிகள், அதாவது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம்தான். ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் நான் தனிப்பட்ட ஒரு கருத்து இருக்குதுல. காலை உணவு திட்டம்ங்கிறது மற்ற மாநிலங்கள்லையும் இதை பின்பற்றி கொண்டு வந்திருக்காங்கன்னு சொன்னாங்க. நிறைய இடத்துல கொண்டு வந்து மாநிலங்கள்ல கொண்டு அமல்படுத்த போறாங்க. இருக்கட்டும், நல்ல விஷயம் தான் அது. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் தேவையில்லைன்னு நான் சொல்லுவேன்.
காலை உணவு இல்லாம பள்ளிக்கு வர குழந்தைகள்லாம் இருக்கு. அவங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல திட்டமா அமைஞ்சிருக்குல்ல.
அப்படி கிடையாது. இந்த மாதிரி உணவுக்காக ஏழைகள் பள்ளிக்கூடத்துக்கு போனது காமராஜர் காலம். இன்னைக்கு வந்து ஏதாவது ஒரு வீட்டுல, அது ரொம்ப ஏழையா இருக்கட்டும் சார், குடிசையில இருக்கட்டும் சார், குழந்தை பட்னியா இருக்குன்னு நீங்க சொல்லுங்க, கிடையவே கிடையாது. அந்த அளவுக்கு நம்ம வந்து கொஞ்சம் அந்த வறுமையில இருந்து வெளியே வந்துட்டோம். குடிசைவாசியாக இருந்தாலும் அவங்க ஒருவேளை பட்டினி கிடந்தா கூட, அது இருக்காங்களான்னு எனக்கு தெரியல, நம்மளும் கிராமத்துல இருந்து வந்த ஆளுதான், அந்த மாதிரி இருக்க மாதிரி எனக்கு தெரியல. ஒருவேளை 1000த்துல 1 அந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இருந்தா கூட குழந்தைக்கு பட்டினி போட மாட்டாங்க யாரும், எந்த பெற்றோரும் போட மாட்டாங்க. காலையில இன்னொரு லாஜிக்கு சொல்றேன், 10 மணிக்கு தான் சார் நீங்க ஸ்கூல் வைக்கிறீங்க.
குழந்தை எத்தனை மணிக்கு சார் சாப்பிடும் காலை உணவு? 7 மணி 8 மணிக்கே சாப்பிட்ரும் சார். அதை எழுப்பி நீங்க குளிச்சு எடுத்து ரெடி பண்ணிட்டீங்கன்னா அப்பயே சாப்பிட்டுரும். எல்லா குழந்தைகளும் அப்படித்தான். எல்லா வீட்டு குழந்தைகளும் 8 மணி 9 மணிக்கு, 9 மணி அதிகபட்சம் தான். 7 மணி 8 மணிக்கெல்லாம் அவங்க சாப்பாடு கொடுத்துருவாங்க. காலை உணவு வந்து குழந்தைகளுக்கு நம்ம கொடுத்துருவோம் சார். சாப்பிட்டுட்டு திருப்பி நீங்க பள்ளிக்கூடத்துல வந்த உடனே திருப்பி எக்ஸ்ட்ரா இன்னொரு சாப்பாடை நீங்க கொடுக்குறீங்கன்னா அது எந்த அளவுக்கு எல்லா குழந்தைகளும் அதை சரியா பயன்படுத்துங்கிறத நீங்க பாருங்க. இந்த குழந்தைய ஒண்ணு நீங்க 10 மணிக்கு முன்னாடியே வர வைக்கணும். அப்ப டீச்சர் எல்லாம் நீங்க 9 மணிக்கே வந்து வேலை பாருங்கன்னு சொல்லணும். இப்ப எப்படி நடைமுறையில இருக்குன்னு எனக்கு தெரியல. 10 மணிக்கு வந்த பிறகு சாப்பாடுனா 10 மணில இருந்து 11 மணி வரைக்கும் அந்த குழந்தைக்கு பாடம் நடத்த மாட்டீங்க. சாப்பாடு கொடுக்குற வேலையில தான் நீங்க ஈடுபடுவீங்க. குழந்தையும் பாடம் படிக்காது. அந்த மாதிரி தானே வரும். அல்ல எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் இந்த காலை உணவு திட்டங்கிறது அதை ஏதோ எம்ஜிஆர் வந்து அதை மதிய உணவு திட்டம்னு இருந்ததை வந்து சத்துணவு போட்டு சத்துணவு திட்டம்னு மாத்தினாரு. அவருக்கு ஒரு பெரிய பேர் இன்னைக்கு வரைக்கும் நிலைச்சு நிக்குது. அது மாதிரி நமக்கும் ஒரு பேர் இது பேரு கிடைக்கணும்னு நினைச்சு ஒரு பண்ண மாதிரி தான் எனக்கு தோணுது. அதுல பெரிய அளவுல அதுல அந்த குழந்தைகளுக்கு புரோஜனமா இருக்குங்கிறத சொல்ல முடியல. ஏதாவது 1-2 பேருக்கு வேணா அது உபயோகமா இருக்கலாம். ஒண்ணும் இல்ல சார். கல்வி இப்போ நிறைய கிராமத்துல உள்ளவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, அரசாங்க பள்ளிக்கூடத்துல குழந்தைய சேர்க்காம அந்த குழந்தைய கொண்டு போய் தனியார் பள்ளிக்கூடத்துல ஒரு மெட்ரிகுலேஷன்ல இல்லைன்னா ஒரு ஆங்கிலோ இந்தியன்ல ஏதோ ஒரு சிபிஎஸ்இ சிலபஸ் உள்ள ஒரு பள்ளிக்கூடத்துல சேர்த்தாதான் அது நல்லா படிக்கும், நல்ல மார்க் வாங்குங்கிறத நம்புறாங்க. படிச்ச படிக்காத படிச்ச எல்லா பெற்றோரும் இதை நம்புறாங்க. இது உண்மை, மறுக்க முடியாத உண்மை. என்ன காரணம்? அங்க வந்து சென்ட்ரல் சிலபஸ் இருக்கு, அவ்வளவுதான். நமக்கு வந்து மாநில சிலபஸ் இருக்கு. அப்ப அதுல என்ன இருக்கு? சென்ட்ரல் சிலபஸ்ல வந்து கல்வி தரம் அதிகமா இருக்கு. மாநில சிலபஸ் வந்து கூறுகட்ட சிலபஸா இருக்கு. அது தரம் ரொம்ப மட்ட ரகமா இருக்கு. அதனால இவங்க அங்க கொண்டு சேர்க்கிறாங்க. நமக்கு அது புரியாது. கிராமத்துல நான் இங்கிலீஷ் மீடியம்னு அவங்க சொல்றாங்க, அவ்வளவுதான். அவ்வளவுதான். அது சொல்றதே அவங்களுக்கு அது என்னன்னு சொல்ல தெரியாதனால நான் இங்கிலீஷ் மீடியத்துல பிள்ளையை சேர்க்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதே மத்திய அரசு கல்வி திட்டத்தை தமிழக அரசுலயே அதுக்கு தரமான கல்வி திட்டத்தை நீங்க கொடுத்துட்டீங்கனாலே முடிஞ்சு போச்சு. கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? தனியார் கல்வி நிறுவனங்கள்லாம் இழுத்து மூட வேண்டியதா இருக்கும் எல்லா பள்ளிக்கூடத்தையும். ஏன்னா இங்கதான் நல்ல கல்வி திட்டம் இருக்கு, நல்ல தரமான கல்வி கொடுக்குறீங்க சார். ஸ்டேட் நேஷனல் அளவுக்கு ஒரு தரமான கல்வி நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கா எல்லா குழந்தையும் கொண்டு சேர்த்துருவாங்க. கலெக்டரும் பிள்ளைகளை கொண்டு சேர்த்துருவாரு. நம்ம அன்பில் பொய்யாமொழி இருக்காரு, இவருடைய பையனை வாரிசுகளையும் கொண்டு போய் அரசாங்க பள்ளிக்கூடத்துல சேர்த்துருவாங்க. நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், அரசாங்க பள்ளிக்கூடத்துல இதெல்லாம் காலை உணவு திட்டம் எல்லாம் இருக்கட்டும், கருணாநிதி இருக்க, மு.க. ஸ்டாலின் இருக்காருல்ல, அந்த ஸ்டாலின் காரு குடும்பத்துல எத்தனை குழந்தைங்க அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்குது? கல்வி அமைச்சருடைய வாரிசுகள் எத்தனை பேர் வந்து கல்வியை வந்து இது அரசாங்க பள்ளிக்கூடத்துல கொண்டு சேர்த்திருக்காங்க? இல்ல உயர்கல்வித்துறை அமைச்சரா இருக்கக்கூடிய அந்த பொன்முடி இருக்காருல்ல, அவருடைய வாரிசுகள் அவங்க குடும்பத்துல எத்தனை குழந்தைகள் வந்து அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்க?
ம்.
கிடையாது. அதிகாரிகள் எத்தனை பேர் அரசாங்க பள்ளிக்கூடத்துல வந்து குழந்தைகளை சேர்க்கிறாங்க? கிடையாது. அரசு ஆசிரியர்களா இருக்கக்கூடியவங்க எத்தனை பேர் அரசாங்க பள்ளிக்கூடத்துல அவங்களுடைய வாரிசுகளை சேர்க்கிறாங்க? கிடையாது. ஒரே காரணம், அரசாங்க பள்ளிக்கூடத்துல தரமற்ற ஒரு கல்வி இருக்கு. அந்த தரத்தை நீங்க தூக்கி மேல கொண்டு போனீங்கன்னா ஆசிரியர்கள் தயாரா இருக்காங்க. அவங்களோட அனுபவசாலிகள் ஒன்றும் தனியார் பள்ளிக்கூடத்துல பாடம் எடுக்கிறவங்க இல்ல. இவங்க அவங்க எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் கம்மியானவங்க தான்.
இவங்க அனுபவமும் இருக்கு, எல்லா திறமையும் இருக்கு. இவங்களுக்கு கல்வி திட்டத்தை நீங்க மோசமா வச்சுட்டு அவங்கள என்ன சொல்லியும் பிரயோஜனம் கிடையாது. அப்ப நீங்க திருத்த வேண்டியது கல்வி நிறுவனத்துல செய்ய வேண்டிய சீர்திருத்தம் என்னன்னா கல்வி தரத்தை உயர்த்தணும். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு நல்ல ஞாபகம் இருக்கும், 2006ல இருந்து 2011 வரைக்கும் கருணாநிதி தான் முதலமைச்சர், துணை முதலமைச்சர் மு க ஸ்டாலினா இருந்தார். அந்த நேரத்துல அப்பாவும் மகனும் சேர்ந்து ஒரு கல்வி திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதுக்கு பேரு சமச்சீர் கல்வி திட்டம். அந்த திட்டத்தை ஏன் சார் திமுகவினர் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்துல அதை வைக்கல? ஏன் செந்தாமரை வந்து மு க ஸ்டாலினுடைய மகள் செந்தாமரை நடத்தக்கூடிய சன் சைன் ஸ்கூல்ல அந்த கல்வி திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கலாமே, ஏன் நடத்தல? ஏவா வேலு நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்துல அதை நடத்திருக்கலாமே. பொன்முடியுடைய கல்வி நிறுவனங்கள்ல அந்த கல்வி திட்டத்தை அமுல்படுத்தியிருக்கலாமே. இல்லைன்னா இந்த துரைமுருகன் அவருடைய கல்வி நிறுவனங்கள்ல பண்ணிருக்கலாமே. இதே மாதிரி திமுகவினர் நடத்தக்கூடிய கிட்டத்தட்ட 44 பள்ளிக்கூடங்கள் வந்து மத்திய அரசு கல்வி, அதாவது மத்திய சிலபஸ்ல நடந்துட்டு இருக்கு. தமிழே கிடையாத பள்ளிக்கூடம் எல்லாம் வச்சிருக்காங்க. அந்த கல்வி நிறுவனங்கள்ல எல்லாம் இந்த சமச்சீர் கல்வி திட்டத்தை வச்சிருக்கலாமே, ஏன் வைக்கல? ஒரே காரணம், அது வந்து ஒண்ணுக்கு லாய்க்கு இல்லாத ஒரு குப்பை மாதிரி ஒரு கல்வி திட்டத்தை உருவாக்கிட்டாங்க. அப்புறம் அந்த மாதிரி ஜெயலலிதா வந்த பிறகு முதல்ல அதை மாத்தி எல்லாம் பண்ணாங்கிற வேற கதை. நான் என்ன சொல்றேன்னா, கல்விக்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரே இது இன்றைய தேவை உணவு இல்லை, காலை உணவு இல்லை, மதிய உணவு ஓகே. ஏன்னா மத்தியானம் சாயந்தரம் வரைக்கும் படிக்கணும். நானே மதிய உணவு சாப்பிட்டு வந்த ஒரு மாணவன் தான். நான் படிக்கும்போது நானே மதிய உணவு சாப்பிட்டு தான் காலை ஸ்கூல்ல போய் மத்தியானம் இதை நான் மத்தியான உணவு அங்கே சாப்பிட்டு தான் நான் வந்தேன். எனக்கு எங்க வீட்டுல அந்த அளவுக்கு வறுமையா தான் நாங்க வாழ்ந்தோம். இன்னைக்கு எங்க கூட பிறந்த என்னுடைய சகோதரர்களுடைய வீட்டுல உள்ள பிள்ளைகள் பெரும்பாலும் தனியார் பள்ளிக்கூடத்துல தான் படிச்சுட்டு இருக்காங்க. அதையும் நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். அங்க ஃபீஸ் கொடுக்க வேண்டியது இருக்கு, அப்புறம் பஸ்ஸுக்கு பணம் கட்ட வேண்டியது இருக்கு, அப்புறம் அதுக்கு இன்னும் நிறைய யூனிஃபார்ம்ல இருந்து எல்லாமே நிறைய இருக்கு, நிறைய செலவுகள் நிறைய இருக்கு. ஆனாலும் இவங்க கூலி வேலையே செய்தா கூட அதுல படிச்சாதான் பிள்ளை வந்து எதிர்காலம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. அதனால சேர்த்திருக்காங்க. அப்ப எனக்கு என்ன தோணுதுன்னா, மதிய உணவு உங்களுக்கு பிரச்சனை கிடையாது, அது நல்ல உணவு தேவைதான். ஒண்ணும் இல்லை சார், மதிய உணவு கொடுக்குறீங்களா? ஏற்கனவே ஜெயலலிதா வந்து சைக்கிள் கொடுத்தாங்கல்ல, அந்த சைக்கிள் திட்டத்தை ஏன் நிப்பாட்டினீங்க? நல்லது தானே. அவன் ஏதோ ஒரு ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் தொலைவில இருந்து பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடியவன் அந்த சைக்கிளை பயன்படுத்திட்டு வராமல. குறிப்பாக இந்த உயர்நிலை மேல்நிலையில வர படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு, மாணவ மாணவிகளுக்கு அது பயனுள்ளது தானே. அதை ஏன் இவங்க நிப்பாட்டினாங்க? இந்த +2 +1 படிச்சு முடிச்சுட்டு வரக்கூடிய மாணவிகளுக்கெல்லாம் ஒரு மடிக்கணினி ஒண்ணு கொடுத்தாங்கல்ல, லேப்டாப், அதை ஏன் இவங்க நிப்பாட்டினாங்க? கல்விக்கு அது அவசியம் தானே. இப்போ 100 பேர்ல 2 பேரோ 4 பேரோ வித்துருவாங்க. அது இல்லன்னு இல்லை, எனக்கு நல்லா தெரியும். லேப்டாப் எல்லாம் வித்தாங்க. அது 100 பேருக்கு 4 பேரோ 5 பேரோ அந்த மாதிரி இருந்தாங்க சார். பாக்கி 95 பேருக்கு மேல உள்ளவனும் பயன்படுத்த தானே செய்தாங்க. காலேஜுக்கு போகும்போது அது யூஸ் ஆகுதுன்னு சொல்ல இன்னைக்கு வரைக்கும் கையில வச்சிருக்காங்களே. அப்ப அது நல்ல திட்டம் தானே, அதை ஏன் இவங்க நிப்பாட்டினாங்க? அப்ப இவங்களுக்கு அதுக்கு நோக்கம் வந்து அது இல்லை. ஏதோ மதிய உணவு அவரு போட்டாரு, அதனால இன்னைக்கு வரைக்கும் நம்ம எம்ஜிஆர் சத்துணவு தந்த வள்ளல்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நாமளும் வந்து காலை உணவுன்னு போட்டு அதை வந்து பண்ணுவோம், பண்ணனா நமக்கு ஒரு பேரு கிடைக்கும்னு நினைக்கிறாரு, நினைச்சிருக்கலாம், நினைச்சிருக்காரு, வேற என்ன இருக்க போகுது. அதனால அவர் அதை பண்ணிருக்காரு. அதனால அது வந்து ஒரு பெரிய சாதனைங்கிற மாதிரி என்னால எடுத்துக்க முடியல. ஏதோ ஒரு திட்டம், அது பரவாயில்லன்னு நம்ம வேணா எடுத்துக்கலாம். ஏதோ ஏழை குழந்தைகள் ஏதாவது பயன் இருந்தா சரிதான் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம்.
எடப்பாடி அவர்களோட 4 ஆண்டு ஆட்சிகளும், முதல்வர் ஸ்டாலின் அவர் இப்போ 4வது ஆண்டு நோக்கி போயிட்டு இருக்காரு. இந்த 2 பேர்களோட ஆட்சி எப்படி இருக்கிறது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? இருந்தது.
அதாவது வந்து 2, 3 விஷயம் நான் மட்டும் சொல்றேன் இதுல. முக்கியமான ஒரு இது வந்து போதைப் பொருள். எடப்பாடி பழனிசாமி வந்து லாய்க்கு இல்லாத முதலமைச்சர். அவர் ஒரு ஒண்ணுக்கு லாய்க்கு உதவாக்கரை முதலமைச்சர், இப்படி எல்லாம் இவரு தான் சொல்லிட்டு இருந்தார். மு க ஸ்டாலின் பேசிட்டு இருந்தார். அவர் ஒண்ணுக்கு லாய்க்கு இல்ல, ஒரு அடிமை முதலமைச்சர், இவருக்கு திறமை இல்லாத முதலமைச்சர் அப்படியெல்லாம் சொல்லிட்டு இருந்தார். ஆனா அந்த திறமை இல்லாத முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி இருந்த அந்த காலத்துல கூட இந்த அளவுக்கு வந்து போதை பொருள் வந்து கிராமப்புறங்கள்ல இந்த அளவுக்கு போகல. இல்லடி கிடையாது, அப்பவுமே இருந்துச்சு. ஆனா இந்த அளவுக்கு ரொம்ப மோசமான நிலைமையில இந்த போதை பொருள் போய் சேரல. அதே மாதிரி மது, நீங்க மது எடுத்தீங்கன்னா சாராய ஆலை நடத்துறது அத்தனை பேரும் திமுக காரங்க தான். ஒரே ஒரு ஆலை மிடாஸ், அது மட்டும்தான் வந்து சசிகலா குடும்பத்துல இருக்கு. இன்னொரு ஆலை வந்து திருமழிசை பக்கத்துல இருக்கக்கூடியது வயலார் ரவி, அதுவும் காங்கிரஸ், வயலார் ரவி காங்கிரஸ் தலைவர், அவருடைய பினாமிய சொந்தக்காரங்களை யாரும் நடத்துறாங்க. இந்த ரெண்டு இதுதான் திமுகவுக்கு வெளியே உள்ளவங்க. அதுலயும் இந்த காங்கிரஸ் இது அவங்க கூட்டணி தான். பாக்கி அத்தனை சாராய ஆலைகளும் நடத்துவதே திமுக காரங்க தான். விற்கிறது திமுக அரசாங்கம். ஜெகத் ரட்சகன் அவர்கள் வந்து சாராய ஆலை நடத்திட்டு இருக்காரு. அவரு 2 சாராய ஆலைக்கு லைசன்ஸே எடுக்காம நடத்திருக்காரு சார். அனுமதியே இல்லாம 2 சாராய ஆலையே நடத்தியிருக்காரு. ஊர்ல எவனாவது கொஞ்சம் ஊரல் கள்ள சாராயம் போட்டோம்னா அவனை பிடிச்சு கொண்டு போய் நீங்க ஜெயில போட்டுருவீங்க. இவரை நீங்க என்ன பண்ணீங்க? திமுகவினுடைய முன்னணி தலைவர், ஒரு அமைச்சரா இருந்தவர், முன்னாள் மத்திய அமைச்சர், கல்வி வள்ளல், கல்வி தந்தை அவரு. ஆனா அவரு என்ன வேலை பார்த்து வச்சிருக்காருன்னு பாத்துடுங்க. அவரே அவருடைய வீட்டுல ரைடு பண்ணும்போது, அலுவல ஆஸ்பத்திரியில ரைடு பண்ணும்போதுதான் பிண அறையில இருந்து 1200 கோடி ரூபாய் எடுத்துட்டு வந்தாங்க. பணத்தை கட்டுக்கட்டா தூக்கிட்டு வந்தாங்க. இதுதான் அங்க நடந்துருச்சு. அதனால இவங்க வந்து அந்த சமயத்துல இருந்ததை விட, அது எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சி காலத்துல இருந்ததை விட இந்த போதை பொருள் வந்து மிக மிக மோசமான நிலைமையில தமிழகத்துல போய் சேர்ந்திருக்கு. மதுனுடைய விற்பனையும் அந்த அளவுக்கு அதிகமா தான் போயிட்டு இருக்கு. அவர் வந்து ஆட்சியை விட்டு நின்ற போது 2021ல 5,70,000 கோடி கடன்ல விட்டுட்டு போனாங்க.
ம்.
அவங்க ஆட்சி முடிவு வரும்போது 5,70,000 கோடி கடனாக இருந்தது தமிழக அரசு.
ம்.
ஆனா அதை வந்து இவங்க வந்து வெள்ளை அறிக்கையெல்லாம் வெளியிட்டாங்க. ஆனா இப்போ கிட்டத்தட்ட 9 லட்சம் கோடியை நோக்கி போகுது கடன்.
ம்.
3 வருஷம் தான். 3 வருஷத்துல 8,50,000 கோடியை தாண்டி போயிட்டாங்க. அதாவது 9 லட்சம் கோடியை நெருங்கி போயிட்டு இருக்காங்க கிட்டத்தட்ட. அப்ப நீங்க நினைச்சு பாருங்க, 6 லட்சம் கோடியில அவங்க விட்டா கூட இப்ப 3 லட்சம் கோடி, 3 வருஷத்துக்கு 1 லட்சம் கோடி மேல ஏத்திட்டு போறாங்க. 1 லட்சம் கோடி அதுக்கு அதிகமான கடனை சுமையை ஏத்திக்கிட்டே போறாங்க. இது எப்படி நல்ல அரசாங்கம்னு நீங்க சொல்ல முடியும்? இன்னொன்னு திறமைக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன், சின்ன உதாரணம், எல்லோருக்கும் புரிஞ்ச ஒரு தெரிஞ்ச ஒரு உதாரணம்.
ம்.
சென்னையில வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரா இருக்க இந்த கடைசி நேரத்துல வரும்போது அதாவது ஹைகோர்ட் வந்து ஒரு உத்தரவு போட்டுச்சு.
ம்.
அதாவது பிளாஸ்டிக் பைகள் இருக்கு பாத்தீங்களா, அதாவது யூஸ் அண்ட் த்ரோ, அந்த பைகள் பிளாஸ்டிக் பைகளுக்கு எல்லாத்துக்கும் தடை விதிச்சாங்க. விதிச்சுட்டு இதை அமுல்படுத்தணும்னு சொல்லி கோர்ட்டு உத்தரவு போட்ட உடனே அதை நடைமுறைப்படுத்தினாங்க. உங்களுக்கும் சென்னையில நீங்க பாத்திருப்பீங்க, இந்த காளான் வாங்குறதுல இருந்து மீன் வாங்குறதுல இருந்து பூ வாங்குறதுல இருந்து எதுவா இருந்தாலும் நாம பை கொண்டு போகணும்.
ம்.
கொண்டு போகலைன்னா அவங்க பிளாஸ்டிக் கவர் நமக்கு தரமாட்டாங்க, கிடையாது.
ம். ம்.
சுத்தமா சென்னையில அது இல்லாம போயிட்டு 2-3 மாசம் அதை நம்ம கண் கூட பார்க்க முடிஞ்சது. எல்லாம் போகக்கூடிய இடத்துல எங்க போனாலும் சரி நம்ம பை கொண்டு போனோம். கொண்டு போனா மட்டும்தான் வந்து அதை வாங்க முடியும். என்ன பொருள் வாங்கினாலும் சரி கேரி பேக் இல்ல, சென்னையில இல்லாத அளவுக்கு அதை மொத்த வியாபாரம் பண்ணக்கூடிய கடைகளையும் சீஸ் பண்ணி விட்டாங்க, அதையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. கடைகள்லையும் பூக்கடை, பலசர கடை, எந்த கடைக்கு போனாலும் சரி இந்த கேரி பேக் சிஸ்டத்தை சுத்தமா நின்று போச்சு.
ம்.
இப்போ வந்து அதே சட்டம் அதே உத்தரவு இன்னமும் நடைமுறையில தான் இருக்கு, அமுல்ல தான் இருக்கு. சென்னையில எங்கேயாவது ஒரு இடத்துல பிளாஸ்டிக் அந்த கேரி பேக் இல்லாத ஒரு கடையை சொல்லுங்க நீங்க சென்னையில. நீங்க அவரை விட அவரு மோசமான முதலமைச்சர்னு சொன்ன இந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காரு அதை விட கேவலமான முதலமைச்சர்னு நம்ம எடுத்துக்கலாமா? இல்லைன்னா அதை விட தகுதி இல்லாத ஒரு முதலமைச்சர்னு எடுத்துக்க. ஏன்னா இது சட்டம் நடைமுறைப்படுத்துறது, நிர்வாகம் சம்பந்தப்பட்டது. நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க வந்து நடைமுறைப்படுத்த முடியலைன்னாலே அது வந்து தப்பு உங்க மேல தானே, முதலமைச்சர் மேல தானே வரும். நீங்க ஆட்சி செய்யறவங்க சரியில்லைன்னு தானே அர்த்தம். எங்க கன்னியாகுமரியில வந்து நடைமுறைப்படுத்த முடியுது, அங்க வந்து இதே மாதிரி பிளாஸ்டிக் கேரி பேக் எல்லாம் வந்து கிடையாது. அங்க வந்து வருஷ கணக்காவே நடைமுறையில இருக்கு. இப்ப இல்ல, அது முன்னாடி இருந்த நடைமுறையில இருக்கு. சென்னையில மட்டும் ஏன் நடைமுறையில இல்ல? அது எடப்பாடி பழனிசாமி இருக்கும்போது நடைமுறையில இருந்துச்சான், இருந்தது. ஏன் மு க ஸ்டாலின் வந்த பிறகு மட்டும் ஏன் இல்ல? இவங்க என்னெல்லாம் நாடகம் போட்டாங்க, இதுக்கு நாங்க மஞ்சள் பைய நாங்க கொண்டு வரோம்னு ஒரு மஞ்சள் பைய கொண்டு வந்தாங்க. அப்படியெல்லாம் சொல்லி கணக்குல எழுதுனாங்க. ஆனா இன்னைக்கு எல்லா இடமும் கிடைக்குதே சார். சின்ன பழக்கடையில கூட முதற்கொண்டு 2 பழம் 4 பழம் வாங்கினா கூட ஒரு கேரி பேக்ல போட்டு கையில கொடுத்துட்டு இருக்காங்களே. அதுதான் இதுக்கு முன்னாடி இருந்து. இது எவ்வளவு பெரிய மனித சமுதாயத்திற்கு மிகப்பெரிய கேடு அப்படிங்கிறது தெரிஞ்சும் கோர்ட் உத்தரவு போட்டோம், ஏன் நடைமுறைப்படுத்த முடியல? உதாரணத்துக்கு தானே சொன்னேன். இது மாதிரி நிறைய உத்தரவுகள் இருக்கு. அந்த கம்பாரிசன் கேட்டனால அவருடைய ஆட்சியில இருந்ததை விட இது வந்து நிர்வாகம் இல்லாத செயல்படாத ஒரு அரசுன்னு தானே நம்ம இதை எடுத்துக்க முடியும். வேங்க
இந்த 3
வயல்ல வந்து ஒரு குடிநீர்ல மலத்தை கலந்து விட்டாங்க. வருஷம் 2 வருஷம் ஆச்சு சார், இன்னமும் கண்டுபிடிக்க முடியல. அப்ப கையால் ஆகாத ஒரு அரசாங்கம் தானே இதை சொல்ல முடியும். நீங்க இதுவே வேற யாராவது ஒருத்தங்க முதலமைச்சரா இருந்திருந்தா கி வீரமணியில இருந்து ஆரம்பிச்சு திருமாவளவன்ல இருந்து யாருக்காவது இடுப்புல துணி இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்ல, இருந்திருக்காது. அந்த அளவுக்கு இந்த பிரச்சனையை எடுத்து பேசியிருப்பாங்கல்ல. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, இது முடியாம இல்ல, முடியும், ஆனா செய்ய மாட்டாங்க. அவங்க வந்து அதான் துப்புக்கட்ட அரசாங்கம். இது வந்து முடியும், இவங்களால முடியாதுலாம் கிடையாது. தமிழகம் முழுக்க ஒண்ணும் இல்ல. திரு Annamalai IPS கையில வந்து இந்த ஆட்சி பொறுப்பை கையில கொடுங்க, ஒரே ஒரு மாசத்துக்கு கொடுங்க, தமிழகத்துல சுத்தமா போதை பொருளே இல்லாம பண்ணிடுவார். வந்த 24 மணி நேரத்துல அதை ஆரம்பிச்சிடும் சார். போதை பொருள் ஒரு கிராமத்துல கூட இல்லாம ஆயிடும். ஏன்னா இருக்கிறவன் ஒழுங்கா இருந்தா சிறைக்கிறவன் ஒழுங்கா சிறைப்பான், இதானே பழமொழி. ஆனா இவங்க வந்து இவங்க திமுக காரன் தானே சர்வதேச போதை பொருள் கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக்காரு திமுக.
இதை விற்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் யாரு? திமுக காரங்க. நீங்க எல்லா ஊர்லயும் எடுக்க அரிசி கடத்துறது யாரு சார்? கோவில்பட்டியில சமீபத்துல பெரிய ஒரு இதே நடந்து, நள்ளிரவுல போய் ஒரு வக்கீல் செந்தில்குமார் அவருக்கு வீட்டுல எல்லாம் போய் பெட்ரோல் குண்டெல்லாம் வீசினாங்க. வீசினவன் யாரு? இப்ப அரிசி கடத்தல் சம்பந்தப்பட்ட ஆள்கள். அந்த அந்த கும்பல் யாரு? கனிமொழிக்கு நெருக்கமான ஆளு, அந்த அழுகிய முட்டை கீதா ஜீவனுக்கு நெருக்கமான ஆளு. முடிஞ்சு போச்சு. எப்படி நீங்க வந்து அவங்கள கைது பண்ணுவீங்க? எப்படி நடவடிக்கை எடுப்பீங்க? சம்பிரதாயத்துக்கு கைது பண்ணுவீங்க, அவ்வளவுதான், விட்டுட்டு போயிருவீங்க. அப்புறம் அவன் மறுபடியும் அதே வேலையை தானே செய்வாங்க. அதனால உங்களுக்கு அதாவது கை திறனற்ற ஒரு அரசு அப்படின்னா இதுதான்.